அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார், கொண்டு போய் விடுகிறார். சங்கீதம் 23:2 இன்றைய இந்த வாக்குத்தத்தத்தை வாசிக்கிறோம். அவர் மேய்ப்பராகிய அவர், அவரே என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார். கரடுமுரடான இடங்களுக்கு கொண்டு செல்ல மாட்டார். கற்கள் இருக்கும் இடத்திற்கு கொண்டு செல்ல மாட்டார். புல்லில்லாத இடத்திற்கு கொண்டு செல்ல மாட்டார். ஆண்டவர் என்னை புல்லுள்ள இடங்களுக்கு கொண்டு செல்லுகிறார் என்று நான் என்னுடைய வாழ்க்கையை அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து விட்டேனோ, அவர் என் மேய்ப்பராக மாறுகிறார். இந்த உலகம் என்னை மேய்க்க நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுங்கள். பாவம் என்னை மேற்க நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன். இச்சை என்னை மேய்க்க நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன். உலக மக்களுடைய ஆலோசனைகள் என்னை மேய்க்க நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன். உலக மக்கள் செய்கிற தவறான செயல்களை செய்ய என்னை ஒப்பு கொடுக்க மாட்டேன். நான் இயேசு என்னை வழி நடத்தும்படியாக, அவர் என்னை மேய்ப்பராக இருந்து என்னை வழி நடத்தும்படியாக அவருடைய கைகளில் என்னை ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லுங்கள். அவர் பின்னே போவேன், அவர் பின்னே போவேன். அவர் சொல்வதை கேட்பேன், அவர் வசனங்களை வாசிப்பேன், அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவேன், அவருடைய ஊழியங்களிலே நான் பங்கேற்று மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பேன். அவர் என்னை வழி நடத்தட்டும், அவர் என்னை வழி நடத்தும்படி ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லுங்கள். அவர் உங்களை புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பார், புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பார். இன்று இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவர் உங்களை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கும்படியாக, ஆண்டவர் உங்களை கரம் பிடித்து நடத்தும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். உங்களை ஆண்டவர் ஒப்பு கொடுக்க வைக்க, உங்கள் ஆத்துமாவை அவரோடு இணைக்க வைக்க அவர் அருள் புரிய வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். கலங்காதிருங்கள், கலங்காதிருங்கள், கலங்காதிருங்கள். இயேசுவை முழுமையாக நம்புங்கள், அவரை பற்றி கொள்ளுங்கள். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் உங்களை அழைத்திருக்கிறார் இயேசுப்பா. என் ஆடா இருமா, என் ஆடா இருப்பா, நான் உனக்கு மேய்ப்பனாய் இருக்கிறேன் என்று அழைத்திருக்கிறார். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதற்காக ஸ்தோத்திரம் பண்ணி அவரை நம்பி அவரை பற்றி கொள்ளுங்கள், பற்றி கொள்ளுங்கள், பற்றி கொள்ளுங்கள். உலக சத்தத்தை கேட்காதிருங்கள், உலக காரியங்களை பார்க்காதிருங்கள், உலக பயத்திற்கு உங்களை ஒப்பு கொடுக்காதிருங்கள். இயேசுவை அவருடைய தீர்மானத்தின்படி என்னை அழைத்திருக்கிற தகப்பனை உம்முடைய கைகளில் என் வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லுங்கள். அவர் மீது அன்பாயிருக்கும்படி ஒப்புக் கொடுங்கள். என்ன வந்தாலும் நம்புவேன் என் நேச மீட்பரை, யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது இயேசுவை என்று சொல்லி அப்படியே பற்றி கொள்ளுங்கள், பற்றி கொள்ளுங்கள், பற்றி கொள்ளுங்கள்.
பற்றி கொள்ளுங்கள். ஆண்டவர் பிள்ளை இழந்து தவித்த அந்த விதவை பார்த்து சொன்னார், அழாதம்மா, அழாத, அழுகையை நிறுத்து. யவீரு வீட்டுக்கு போனார், பிள்ளை செத்து போச்சுன்னு எல்லாம் அழுதாங்க, வெளியே துரத்துனார். அழாத, நான் உன் மேய்ப்பர், நான் உன்னை வழி நடத்துவேன், உனக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும்படி செய்வேன், உன்னை புல்லுள்ள இடங்களுக்கு கொண்டு செல்வேன். I will take you to pastures green, green, பச்சை பசேலான இடத்திற்கு உன்னை கொண்டு செல்கிறேன் என்று இயேசு சொல்கிறார். இன்று அந்த ஆசீர்வாதம் உங்கள் மீது இயேசுவின் நாமத்தில் இறங்குகிறது, இறங்குகிறது. கற்கள், முட்கள், இழப்புகள், கேலிகள், பிசாசின் கிரியைகள் எல்லாவற்றையும் பார்த்து நீங்கள் அந்த பாதையிலிருந்து மாறி இப்பொழுது புல்லுள்ள இடங்களுக்கு வருகிறீர்கள். இயேசுவின் வல்லமையினால் கர்த்தர் உங்களை தூக்கி புதிய பாதையில் வைக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி என்று சொல்லுங்கள். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். அதோடு கூட அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலும் என்னை கொண்டு போய் விடுகிறார். அமர்ந்த தண்ணீர். ஏசாயா 32:18. ஆண்டவர் உங்களை சௌக்கியத்தினால் நிரப்புகிறார், சமாதானத்தினால் நிரப்புகிறார். சமாதானமான தாவரங்கள், சௌக்கியமான காலங்கள், சுகமா இருக்க செய்கிறார். Thank you Jesus. உங்கள் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறார். வியாதியை உங்களை விட்டு விலக்குகிறார் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த ஆசீர்வாதம் இப்பொழுது இறங்குகிறது. அவருடைய ஜீவன் இறங்குகிறது. Thank you Jesus. நீர் அதை செய்வதற்காக நன்றி இயேசுப்பா, நன்றி இயேசுப்பா, நன்றி. தைரியமாக இருங்கள். இதுவரைக்கும் புயலை பார்த்திருக்கிறீர்கள், ரஃபிள்டு வாட்டர்ஸ், எங்க பார்த்தாலும் அழுக்கு தண்ணி, எங்க பார்த்தாலும் அலைமோதும் தண்ணீர், எல்லாம் மாறி அமர்ந்த தண்ணீருக்குள் உங்களை நடத்துகிறார். Thank you Jesus. அமர்ந்த தண்ணீர். Thank you Lord. பாலைவனம் போன்ற இடம் எல்லாம் மாறி அமர்ந்த தண்ணீர், சமாதானத்தோடு நீங்கள் இருக்கும் இடத்திற்கு உங்களை கொண்டு வருகிறார். இயேசுவின் நாமத்தில் அதற்குள் இப்பொழுது பிரவேசியுங்கள், பிரவேசியுங்கள், பலனை அனுபவியுங்கள். கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்குகிறது. தலையிலே கட்டியோடு வேதனையோடு இருக்கும் ஒருவரை பார்க்கிறேன். சிஸ்டர், இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது சுகமாகுங்கள். அந்த கட்டி இப்பொழுது மறைகிறது. கிறிஸ்துவின் ஜீவன் உங்களுக்குள் இறங்குகிறது. இப்பொழுது விடுதலையாகுங்கள். கட்டியெல்லாம் கரையட்டும் இயேசுப்பா, தொட்டு சுகமாக்கும். தலையிலிருந்து கால் வரைக்கும் இருக்கும் கட்டிகள் இப்பொழுது கரைவதாக, உள்ளே இருக்கும் கட்டிகள், சருமத்தில் இருக்கும் கட்டிகள், தலையில் இருக்கும் கட்டிகள் எல்லாம் வெளியே வரட்டும், கரையட்டும், கரையட்டும், கரையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கிறிஸ்துவின் ஜீவன் இயேசுவின் நாமத்தில் இறங்கட்டும். எல்லா கேன்சர் கட்டிகளும் மறையட்டும். இப்பொழுது கேன்சர்கள் வெளியே வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கிறிஸ்துவின் ஜீவன் இறங்குவதாக.
இறங்குவதாக. பற்களில் பாதிக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொருவரையும் சுகமாக்கும். இயேசுவின் நாமத்தில் வாயில் இருக்கும் எல்லா நோயும் வெளியே வரட்டும் என்று கட்டளையிடுகிறேன். கிறிஸ்துவின் ஜீவன் இறங்கட்டும் அப்பா. ஜீரண உறுப்புகள் எல்லாம் இப்பொழுது சுகமடைவதாக. கர்த்தருடைய கரம் இழந்தவைகள் எல்லாவற்றையும் அவர்களுக்கு திரும்ப 2 மடங்கு ஆசீர்வாதமாக கொண்டு வரட்டும் இயேசுப்பா. கர்த்தருடைய நாமத்தை பற்றிக்கொள்ள, வசனத்தை பற்றிக்கொள்ள, உமது ஊழியத்திலே நிறைவான பலனை கொண்டு வரத்தக்கதாக ஊழியத்திலே இணைந்திருக்க, மற்றவர்களுக்கு ஊழியம் செய்ய அவர்களை வழி நடத்தும் இயேசுப்பா, வழி நடத்தும் அப்பா. அதன் நிமித்தம் அவர்களுக்கு பச்சை பசேலான வாழ்க்கையை தாரும். அதன் நிமித்தம் அவர்களுக்கு சமாதானமான அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு செல்லும். ஆசீர்வதியும், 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 ஆசீர்வதியும். சிலுவையில் எதற்காக பாடுபட்டிருக்கிறீரப்பா? எல்லாரும் சமாதானத்தை பெறும்படியாக நீர் உமது இரத்தத்தை சிந்தி உமது இரத்தத்தினால் சமாதானத்தை இவர்களுக்கு விலைக்கு வாங்கி இருக்கிறீர், எங்களுக்கு விலைக்கு வாங்கி இருக்கிறீர். தேவனோடு சமாதானம், ஜெபம் பண்ணும் பொழுது சமாதானம், ஜனங்களோடு வாழும் பொழுது சமாதானம், எல்லா ஜனங்களையும் ஆண்டவரிடம் கொண்டு வரத்தக்கதான சமாதானம், எல்லாரையும் நேசிக்கும் சமாதானம் நீர் கொடுப்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இந்த ஆசீர்வாதத்தை உமது பிள்ளைகள் மீது வைத்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you richly and abundantly. துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, மே 3ஆம் தேதி 4ஆம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் 1 ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட 2 மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லாம் செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
நிச்சயமாகவே முடிவு
கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக 2 நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.